வணக்கம் மகளே. தனிநபர் போக்குவரத்து, அதாவது சென்னை, டெல்லி, மும்பை, கல்கத்தா, பெங்களூர் போன்ற பெருநகரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ரெண்டு ஸ்கூட்டர், ரெண்டு பைக்கு, ரெண்டு காரு, மூணு காரு. மேலும் செல்வந்தர்கள் வீட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டுக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு கார் வச்சுருப்பாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் சென்னை பெருநகர ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் கார் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்கிங் இருக்கணும். பார்க்கிங் இருந்தால் தான் நீங்கள் அந்த காரே வாங்க முடியும், அந்த காரையே பதிவு செய்யணும் அப்படின்னு ஒரு மிக கடுமையான பரிந்துரையை தமிழக அரசுக்கும் தமிழக வட்டார போக்குவரத்து துறை அலுவலகங்களுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து வாகனத்தை விரும்பி வாங்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பேரிடியாக வந்திருக்கு. உண்மையிலே எனக்கே இந்த செய்தியை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாகத்தான் இருந்தது. பட் ஆனாலும் இந்த ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு தேவையான விஷயம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் வீட்டுக்கு ஒரு கார் இருக்கும், ஒரு பைக் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வகை வகையாக மக்கள் வாங்கி குவிச்சு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டிருக்கு அப்படிங்கிறத காட்டியிருந்தாலும் எல்லாருக்கும் பார்க்கிங் கொடுக்கப்பட முடியுமா? முடியாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சென்னை, பாரிஸ் போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கே கிடையாது. டூ வீலர் கூட நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலை நடந்தது. அதுவும் குறிப்பாக டி நகர்லலாம் பார்த்தீங்கன்னா வாகனத்தை நிறுத்துவதற்கு மக்கள் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. காரில் வந்துட்டு டிரைவர் கார்லேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இல்லைன்னா காரை வந்து டோ பண்ணி டிராஃபிக் போலீஸ் தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் சென்னை பெருநகர ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் அப்படிங்கிற அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் புதிதாக வாகனம் வாங்குறவங்க, வாகனத்தை பதியணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க ஒரு பார்க்கிங் தனக்கு இருக்கு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன நடக்க போகுது? மேலும் சென்னையில் ஏற்கனவே மூணு லட்சம் கார்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனுடைய நிலைமை என்ன? இந்த உத்தரவு மக்களை எந்த விதத்தில் பாதிக்கும்? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அளவிற்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற அந்த பழமொழியை நம்ம வந்து படிச்சிருப்போம். ஏன் இந்த பழமொழியை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனங்கள், முன்னணி மோட்டார் சாகன வாகனங்கள் தயாரிப்பு நிறுவனங்கள், அதாவது மோட்டார் பைக் தயாரிப்பு நிறுவனங்கள், மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் முகாம் போட்டாச்சு. வர எல்லா நிறுவனமும் ஏறக்குறைய வந்தாச்சு. வராத நிறுவனங்கள் அப்படின்னே இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த நிறுவனங்கள் தங்களுடைய ப்ராடக்டை தயாரித்து விற்று தான் ஆகணும். அவங்க எவ்வளோ தான் ஏற்றுமதி பண்ணாலும் லோக்கல் மார்க்கெட்லேயும் அவங்க வாகனத்தை விற்பாங்க. ஸோ அப்படி இருந்தால் தான் அந்த நிறுவனத்தால் லாபம் தயாரிக்க முடியும். ஸோ அதனால் நம்ம அந்த நிறுவனங்களையும் குறை சொல்ல முடியாது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தான் சென்னை பெருநகர அந்த ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. மோட்டார் வாகன ஆய்வாளர்களுக்குலாம் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதாவது இனிமேல் நீங்கள் வாகனத்தை பதிவு செய்கிறாங்க அப்படின்னா புதிய வாகனத்தை பதிவு செய்யக்கூடிய வரக்கூடிய வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாகன நிறுத்துமிடம், அதாவது கண்டிப்பாக ஒரு பார்க்கிங் ஸ்லாட்டு அவங்க பேரில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் அந்த வாகனத்தை பதிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு பரிந்துரையை, ஒரு ரெக்கமெண்டேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த ரெக்கமெண்டேஷனை வந்து நான் வரவேற்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு காரு, மூணு காரு அப்படிங்கிற அளவுக்கு அதிகரித்து கொண்டே போகுது.
மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டு இருந்தாலும் இந்த வாகனம் இவ்வளோ அதிகரிக்கும் போது அதுக்கு நிறுத்துமிடம் வேணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை போன்ற பெருநகரங்கள், அதுவும் அண்ணா நகர், புரசைவாக்கம் சைட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில், மயிலாப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இந்த வாகனங்கள்லாம் வந்து ரோட்டில் தான் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார இறுதி நாட்கள்லாம் சனி ஞாயிறில் அவங்களுக்கு லீவு அப்படிங்கும்போது எல்லாமே அந்த ரோடு ஃபுல்லாமே பிளாக் பண்ணிடுவாங்க. எந்த வாகனமே போக முடியாது. வேலைக்கு போகிற நேரங்கள்ல அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த ரோடுகள் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ வார இறுதி நாட்களில் மயிலாப்பூர், டி நகர் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய சந்து பொந்துகளெல்லாம் போய் பாருங்கள், எல்லாமே கார்கள் எல்லாமே ரோட்டில் தான் நிறுத்தப்பட்டிருக்கும். இது மிகப்பெரிய ஒரு அசௌகரியத்தை வந்து மக்களுக்கு ஏற்படுத்துது. ஸோ இதை குறைக்கும் வகையில் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாருக்குமே ஒரு பார்க்கிங் ஸ்லாட் வைங்க. பார்க்கிங் ஸ்லாட் இருந்தால் தான் உங்கள் வாகனத்தை நம்ம ஃப்யூச்சரில் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதை வட்டார போக்குவரத்து துறை வந்து அனுமதிக்கணும் அப்படின்னு ஒரு பரிந்துரையை கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது ஒரு வரவேற்கக்கூடிய பரிந்துரை தான். நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் நம்ம இந்த பரிந்துரையை வந்து வரவேற்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து பொது போக்குவரத்தை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. என்னதான் மிகப்பெரிய அளவில் நம்ம தமிழக அரசு மெட்ரோ வாகன போக்குவரத்து துறை மற்றும் பஸ்லலாம் வந்து ஏசி பஸ்ஸு என்னென்னமோ விட்டு பார்க்குறாங்க. பட் இருந்தாலும் இந்த கார் அப்படிங்கிற அந்த இதில் தான் மக்கள் போனால் தான் நமக்கு வந்து கௌரவம், ஆஃபீஸுக்கு காரில் போகணும் அப்படின்னு ஒரு கௌரவம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மனப்பான்மையாக இருந்தாலும், அதுவும் குறிப்பாக இந்த ஓஎம்ஆர்லாம் நீங்கள் போகும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு காரில் ஒருத்தர் தான் போகிறோம். நிறைய ஒரு பத்து கார் தொடர்ந்து போனாலும் ஒவ்வொரு கார்லையுமே ஒவ்வொருத்தர் தான் போவாங்க. ஸோ இதையுமே தடுக்கணும்னு சொல்லி அந்த சென்னை பெருநகர போக்குவரத்து குழுமம் வந்து ஒரு பரிந்துரையை மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்குலாம் அனுப்பிச்சிருக்காங்க. எல்என்டி, சிடிஎஸ், டிசிஎஸ், விப்ரோ இந்த ஐடி நிறுவனங்களுக்கெல்லாம். அதாவது ஒரே ஒரு நபர் மட்டும் ஒரு காரில் வர்றாருன்னா அவருக்கு பார்க்கிங் கொடுக்காதீங்க, அதை நீங்கள் ஒழுங்குபடுத்துங்க, கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கம்பெனினா ஒரு நாலாயிரம் பேர் இருப்பாங்க, பெரிய பெரிய கம்பெனிகள்லாம். ஸோ நாலாயிரம் பேருக்கும் நாலாயிரம் காரில் வந்தாங்கன்னா எங்கே போய் பார்க்கிங் கொடுக்குறது? அதெல்லாம் கஷ்டம் இல்லையா? ஸோ இதையெல்லாம் நீங்கள் மானிட்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துடைய அந்த மனிதவள மேலாண்மை துறைக்கு ஒரு கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க. உண்மையிலே இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். மேலும் வந்து ஒரே ஒரு காரில் இத்தனை பேர் போகிறத அந்த பூல் ஷேரிங்னு சொல்லுவாங்க, கார் பூல் ஷேரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை வந்து பகிர்ந்துக்கிட்டு போனால் உங்களுக்கு வந்து அந்த செலவும் மிச்சம் பிடிக்கும். அதுக்கு பல்வேறு விதமான ஆப்ஷன்லாம் ஏற்கனவே இருக்குது. பட் ஆனால் அது மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையலை அப்படிங்கிறது தான் பிரச்சனை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த பரிந்துரை மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏனென்றால் கார் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இது ஒரு ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா பார்க்கிங் இல்லைன்னா வண்டியை ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியாது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல். மேலும் நிறைய இடத்துல இந்த வாடகைக்கு இருப்பவர்களும் வந்து பார்த்திங்கன்னா கார் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க பேரில் வந்து ஒரு கார் பார்க்கிங் இருக்கணும் அப்படின்னு கேட்குறது வந்து கஷ்டம். ஏன் மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதை அந்த ஓனர் எழுதி தருவாங்களா, அதுக்கெல்லாம் வந்து எல்லா ஓனரும் ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்குது. ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் வந்து அரசு பின்னர் பரிசீலிக்கணும் அப்படிங்கிறத என் பார்வைக்கு தெரியுது.
பட் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயம் வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். மேலும் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் கார்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. தற்போதைய சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சர்வே படி கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கார்கள் வந்து பயணியர் கா வாகனங்கள் வந்து இயக்கத்தில் இருக்குது. ஸோ இதுகளுக்கெல்லாம் வந்து எங்கே பார்க்கிங் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல். வாகனத்தை அதிகரித்து கொண்டே போகிறது வந்து ஒரு மிகப்பெரிய பேரழிவுக்கு தான் வழி. மேற்கொண்டு கார்பன் எமிஷன், சுற்றுப்புற சூழல் வந்து வெப்பமடைதல், ஸோ அதனால் வந்து மிகப்பெரிய அளவில் பருவகால சீர்கேடுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதையெல்லாம் தடுக்கிற அளவுக்கு தான் அரசாங்கம் வந்து இந்த திட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து மாற்று கருத்து இல்லை. பட் ஆனாலும் மக்கள் நம்மளும் வந்து பொறுப்புணர்வுடன் செயல்படணும். என்ன ஒரே காரில் ஒருத்தர் போகிறது அப்படிங்கிறது வந்து தவிர்க்கலாம், அதையெல்லாம் தவிர்க்கலாம். சொகுசாக போகணும், கெத்தாக போகணும், ஒரு கௌரவம் அடையாளம் அப்படின்லாம் நீங்கள் நினச்சா கூட அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை வந்து நம்ம யோசித்து பார்க்கணும். அதை நம்ம யோசித்து பார்க்கறது இல்லை அப்படிங்கிறதா நிதர்சனம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த மூன்று லட்சம் கார்களுடைய நிலை என்ன ஆக போகுது, அரசாங்கம் இதற்கு என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் சென்னை புறநகர் பகுதியில் வந்து விரிவடைந்து கொண்டு வந்து கொண்டே இருக்குது. சென்னையை விட்டால் கூட இப்போ புறநகர் பகுதியில் தான் அதிக வந்து வளர்ச்சி. அதுவும் குறிப்பாக போரூர் போன்ற பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா ஐடி செக்டார் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கு. இன்னொரு ஐடி செக்டாராக போரூர்லாம் மாறிக்கொண்டிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அரசாங்கம் என்ன செய்ய போகுது, இதை தீவிரமாக நடைமுறைப்படுத்தப்படுமா இல்லை வெறும் ஏட்டுச்சுரைக்காக நின்றுடுமா அப்படிங்கிறது வரும் காலங்களில் தான் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.